உலகத் தமிழ் அனைவருக்கும் என் வணக்கம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், Whatsapp'ல் நம்மளால் ஃபோட்டோஸ், வீடியோஸ், அப்புறம் பிடிஎஃப் ஃபைல்ஸு, டாக்குமெண்ட் ஃபைல்ஸு இதை மட்டும் தான் நம்மளால் அனுப்ப முடியும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எப்படி Whatsapp'ல் ZIP files, RAR files, இல்லை ஏதாவது ஒரு APK files, இல்லை எம்பி அதிகமாக உள்ள ஃபைல்ஸு அதெல்லாம் எப்படி share பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஏதாவது whatsapp போகிறேன். Whatsapp'ல் ஏதோ குரூப் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ டாக்குமெண்ட்ஸ் போனீங்கன்னா வெறும் பிடிஎஃப் ஃபைல்ஸ் இருக்குது, டாக்குமெண்ட் ஃபைல்ஸ் இருக்குது, டெக்ஸ்ட் ஃபைல்ஸ் இருக்குது, இது மட்டும் தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. இப்போ நான் Play Store போகிறேன். Play Storeல் ட்ராப் பாக்ஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணது வர ஃபஸ்ட்டு லிங்க்கை ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ஆப்பை ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இந்த ஆப்போட டவுன்லோடிங் லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் ஆனதும் இந்த ஆப்பில் இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் கேட்கும். நீங்கள் இமெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதும் இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஜிபி வரைக்கும் ஸ்டோரேஜ் லிமிட் தரான். பார்த்தீங்கன்னா டூ ஜிபி உங்களுக்கு காட்டுது. அது வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து எக்ஸ்ப்ளோரர் போய் என்ன ஃபைல் சூஸ் பண்ணுறது, என்ன ஃபைல் சேவ் பண்ணுறதுன்னு நான் போடுறேன். இப்போ இதில் மூணு ஃபைல்ஸ் இருக்குது. APK ஃபைல் இருக்குது, ZIP ஃபைல் இருக்குது, RAR ஃபைல் இருக்குது. மூணுமே செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி சென்டில் ஆட் டு ட்ராப் பாக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கொடுக்குறேன். இப்போ நான் ஒரு ஃபோல்டர் புதுசாக ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அதில் நான் எல்லாமே ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு நான் ஏதோ ஒரு நேம் தரேன், ஃபைல்ஸ் டூன்னு ஒரு நேம் தரேன். ஃபைல்ஸ் டூன்னு கொடுத்துட்டேன். இப்போ ஓகே, க்ரியேட் ஆகிடுச்சு. க்ரியேட் ஆனால் கீழே ஆட் பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே ஆட் ஆகிடும். இப்போ நான் மறுபடியும் ட்ராப் பாக்ஸ் போகிறேன். ட்ராப் பாக்ஸில் எங்கே சேவ் பண்ணால் அங்கே போய் பார்த்தாங்கன்னா எல்லாம் லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபைல்ஸ்லாம் உங்களுக்கு வந்து லோட் ஆகிடுச்சு. லோட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். லோட் ஆகிடுச்சு. இப்போ இப்போ வெளியே வந்து ஃபைல்ஸ் கார்னரில் ஏரோ பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஷேர்னு ஒரு ஆப்ஷன் வருது, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் யாருக்கு வேணால் சென்ட் பண்ணி சென்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எதாவது காண்டாக்ட்ஸ் வேணால் சென்ட் பண்ணிக்கலாம். இல்லை கீழே வந்து க்ரியேட் லிங்க்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்குன்னு தனியாக ஒரு லிங்க் க்ரியேட் ஆகும். அதில் whatsapp கிளிக் பண்ணியிருக்கேன், தனியாக லிங்க் க்ரியேட் ஆகிட்டு இருக்கு. க்ரியேட் ஆனதை Whatsapp'ல் நம்ம share பண்ணலாம். இப்போ whatsapp கொடுத்தோன்னா யாருக்கு வேணால் share பண்ணலாம். அவருக்கு சென்ட் பண்ணுறேன் நான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு share ஆகிடுச்சு. இப்போ அந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா லோட் ஆகிட்டு வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்னென்ன அந்த ஃபைலில் share பண்ணமோ எல்லாமே அங்கே இருக்குது. நம்ம இப்போ ஸ்ட்ரிக்ட் ட்ராங்கிறத நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ கார்னரில் பார்த்தீங்கன்னா எனக்கு டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். டேக் டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது, கிளிக் பண்ணுறேன்.
இப்போ தான் டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிச்சு. டவுன்லோட் கொடுக்குறேன். டவுன்லோட் ஆகுது. டவுன்லோட் ஆகுது. ஓப்பன் கேட்குது, ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பனில் எக்ஸ்ட்ராக்ட் கேட்குது, எக்ஸ்ட்ராக்ட் கொடுக்குறேன். எக்ஸ்ட்ராக்டில் நம்ம எங்கே வேணால் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சுக்கலாம். நான் சும்மா அப்படியே வெளியே கொடுக்குறேன். அந்த ஃபோல்டர் ஸ்ட்ரிக்ட் ட்ரா, அது எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது ஸ்ட்ரிக்ட் ட்ரா. நான் கிளிக் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அது எல்லாமே எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் என்ன வேணால் share பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். இது போல் இன்னும் பல வீடியோக்களுக்கு நம்ம தமிழ் வைஃபை சேனலை Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தமிழ் வைஃபை சேனலோட அப்டேட்ஸ் உடனுக்குடன் கிடைச்சிரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.